நாகசக்தியே சரணம் தாயே, நாக அம்மையே சரணம் தாயே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான Nagakottai Sri Kaliyuga Nageshwari Amman Aalayam, செஞ்சி பானாம்பாக்கம் கிராமம், திருவள்ளூர் மாவட்டம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு மகத்துவமான கோயில். உலகத்தில் இல்லாத ஒரு முக்கியமான அம்சம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலே பார்த்திங்கன்னா புத்து வடிவத்தில் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாகேஸ்வரி அம்மன், நாகக்கோட்டை நாகேஸ்வரி அம்மன் தான் இங்கே ஆட்சி செய்கிறாங்க. அதனால் சர்ப்பதோஷம், ஜென்மதோஷம் இதுமாரி சாபங்கள் தீரத்துக்கான வழி இங்கே நிறைய இருக்குது. அதுக்கான பரிகாரமும் இருக்குது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா இப்போது இந்த ஆலய திருப்பணி வேலை நடந்துங்க. அதாவது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் இந்த ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் செய்ய முடிவு எடுத்திருக்காங்க ஊர் பொதுமக்கள், கிராம நிர்வாகிகள்லாம் சேர்ந்து. அதனால் உங்களால் முடிஞ்ச பொருள் உதவியோ இல்லை பண உதவியோ செய்கிற மாதிரி இருந்தால் இருக்கிற அன்பர்கள், பக்த கோடிகள், பொதுமக்கள், அதுமாரி யாராவது உங்களுக்கு செய்ய விருப்பம் இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற gpay number 9444070442 இந்த நம்பருக்கு நீங்கள் gpay பண்ணலாம். அப்படி இல்லை நான் பொருள் உதவியாக நான் செய்கிறேன், ஏதாவது நான் சாமிக்கு பொருள் வாங்கி தரேன் இருந்தால் உங்களால் முடிஞ்சால் சாமிக்கு கோயில் கும்பாபிஷேகம் வேலை செய்யறதுக்கான வேலை திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்சால் எம்சாண்டோ இல்லை சிமெண்ட்டோ இல்லை ஜெல்லியோ இல்லை பெயிண்ட் வேலை உள்ளே நடக்கு, அதனால் முடிஞ்சால் உங்களால் பெயிண்ட் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதுமாரி நீங்கள் ஒரு சில பொருள் உதவி செய்யும் போது இது வந்து கோயில் கும்பாபிஷேகம் செய்யறதுக்கான வேலை நிறைவடைறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யும் போது, ஏன்னா சாமிக்கோசம் செய்யும் போது அதோட சாமியோட அருள் உங்களுக்கு என்றைக்கும் பரிபூரணமாக இருக்கும். இது முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு, அமாவாசை, பௌர்ணமி டைமில் இங்கே குறியும் சொல்லுவாங்க, அருள்வாக்கும் சொல்லுவாங்க. அதாவது குறி மேலே தான் அருள்வாக்கு மாரி சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் குறி கேட்குற மாதிரி இருந்தால் டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல 10 மணிலேருந்து மதியானம் 1 மணி வரைக்கும் சொல்லுவாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கான டோக்கன் எடுத்து வைப்பாங்க. அதேமாதிரி உங்களுக்கு என்ன பொருள் வாங்கணும், குறிக்கு தேவையான என்னென்ன பொருள் வாங்கணும்னு நீங்கள் கால் பண்ணி கேட்கும் போது அதுக்கு அப்பயே கேட்டிங்கன்னா அப்பயே சொல்லுவாங்க. உங்களுக்கு குறிக்கு என்னென்ன பொருள் வாங்கணும்னு நீங்கள் கையோடு வாங்கின்னு வந்துடலாம். அதேமாரி இந்த ஆலய திருப்பணி பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிக்கிறதுக்கான உதவிக்காரங்களை தயவு செய்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு நீங்கள் சொல்லுங்கள். 4 பேர் இது தெரிய வைங்க. அதேமாரி தெரிய வைக்கும் போது இந்த கோயிலோட விசேஷம் பார்த்து 4 பேருக்கு தெரிஞ்சு இந்த அம்மனோட அருள் இந்த ஊர் உலகம் எங்கும் தெரிய நாங்கள் உதவியாக கேட்குறோம். நாங்கள் நாகசக்தியே சரணம் தாயே, நாக அம்மையே சரணம் தாயே.
இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு ஆலயம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோனில் பார்க்கறதோட நேரில் வந்து பாருங்கள். இதோட ஆலயத்தோட மகத்துவம் தெரியும், உங்களோட மகிமை தெரியும். அதேமாரி இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் மனக்குறை தீரத்துக்கும் இந்த அம்மா பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக அருள் பாவிக்கிறாங்க. அதேமாரி குழந்தை இல்லாதவங்க இந்த சந்தான பிராப்தத்துக்காக இந்த அம்மா ரொம்ப விசேஷமாக பௌர்ணமி டைமில் அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக அம்மன் வந்து அருள் தருவாங்க. அதனால் அன்பர்கள் பக்த கோடிகள் யாராவது இருந்தீங்கன்னா ஆலய திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாகசக்தியே சரணம் தாயே, நாகாமியே சரணம் தாயே.